சங்கீதம் எண்பத்தி ஆறாம் அதிகாரம் கர்த்தாவே உமது செவியை சாய்த்து என் விண்ணப்பத்தை கேட்டருளும் நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன் என் ஆத்துமாவை காத்தருளும் நான் பக்தி உள்ளவன் என் தேவனே உம்மை நம்பி இருக்கிற உமது அடியனை நீர் ஆண்டவரே எனக்கு இறங்கும் நாடோறும் உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன் உமது அடியனுடைய ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்கும் ஆண்டவரே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன் ஆண்டவரே நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர் கர்த்தாவே என் ஜபத்திற்கு செவி கொடுத்து என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கவனியும் நான் துயரப்படுகிற நாளில் உமை நோக்கி கூப்பிடுவேன் நீர் என்னை கேட்டருழுவீர் ஆண்டவரே தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகரும் இல்லை உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்பும் இல்லை ஆண்டவரே நீர் உண்டாக்கின எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக பணிந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள் தேவரீர் மகத்துவமுள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர் நீர் ஒருவரே தேவன் கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதியும் நான் உமது சத்தியத்திலே நடப்பேன் நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயத்தை ஒருமுகப்படுத்தும் என் தேவனாகிய ஆண்டவரே உம்மை என் முழு இருதயத்தோடும் துதித்து உமது நாமத்தை என்றென்றைக்கும் மைமைப்படுத்துவேன் நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது என் ஆத்தமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்பிவித்தீர் தேவனே அகங்காரிகள் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள் கொடுமைக்கார ஆகிய கூட்டத்தார் என் பிராணனை வாங்கத் தேடுகிறார்கள் உம்மை தங்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்காதிருக்கிறார்கள் ஆனாலும் ஆண்டவரே நீர் மன விருக்கவும் இறக்கும் நீடிய பொறுமையும் பூரண கிருமியும் உள்ள தேவன் என் மேல் நோக்கமாகி எனக்கு இறங்கும் உமது வல்லமையை உமது அடியானுக்கு அருளி உமது அடியாளின் குமாரனை ரெட்சியும் கர்த்தாவே நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும் Amen.